வணக்கம். இன்னைக்கு டக்குன்னு ஒரு Lemon Rice பண்ணலாம் வாங்க. வீட்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லஞ்ச் வேண்டான்னு சொல்லுவாங்க, திடீர்னு எடுத்துகிட்டு போகிறோம்பாங்க. அந்த மாதிரி டைமில் டக்குன்னு Lemon Rice பண்ணலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Lemon Rice பண்ணுறதுக்கு இன்றைக்கி சின்ன சைஸ் லெமனில் 2 லெமன் எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் பாதி கட் பண்ணி போட்டிருக்கேன், பூண்டு 1, இஞ்சி ஒரு துண்டு போட்டிருக்கேன், பச்சை மிளகாய் 1 ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையெல்லாம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எப்பயும் போல் தாளிப்பு போட்டுடலாம். இந்த Lemon Rice பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது, உடனடியாக நீங்கள் சீக்கிரமாக செஞ்சு டிஃபன் பாக்ஸ்க்கு பேக் பண்ணி கொடுத்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் அதில் வந்துட்டு உளுந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, கடலைப்பருப்பு கொஞ்சமாக, வேர்க்கடலை இல்லாமல் Lemon Rice இல்லை, ஸோ வேர்க்கடலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓரளவு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, கொர கொரப்பாக, ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க, கொர கொரப்பாக இருந்தால் போதும். இதுலேயே நமக்கு காரம், இஞ்சியோட டேஸ்ட்டு, பூண்டோட டேஸ்ட்டு எல்லாமே வந்துடும். பச்சை மிளகா இருக்கிறதுனால காரம் இதுவே போதும், எக்ஸ்ட்ரா வரமிளகா நமக்கு தேவை கிடையாது. ஸோ டக்குன்னு இந்த பேஸ்ட் இருந்ததுன்னா நம்ம உடனடியாக வந்துட்டு நம்ம Lemon Rice செஞ்சிடலாம். ஸோ அந்த கொரகொரப்பான பேஸ்ட்டையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் நம்ம கலருக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஓரளவு தான் ஆட் பண்ணுவேன், ரொம்ப டார்க் ஆட் பண்ணலை. ஸோ அதை போட்டுட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஓரளவு வதங்கிருச்சு. ஏன்னா பேஸ்ட் நம்ம பச்சையாக தான் எடுத்திருக்கோம். ஸோ அந்த வெங்காயம் அதெல்லாமே கொஞ்சம் அந்த பேஸ்ட்டில் இருக்கிற வெங்காயமெல்லாம் ஓரளவு பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா வதக்கிக்குங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற Lemon ஜூஸ், அது Lemon ஜூஸோட லெமனோடைய சீடு இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அது ரைஸில் சாப்பிடும்போது நம்ம வாயில் வந்துட்டு பட்டுருச்சு அப்படின்னா ஃபுல்லாக கசப்பாயிரும். ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். ஸோ ரைஸ் செய்கிறவங்க மறக்காமல் அந்த சீடு இல்லாமல் செஞ்சுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். Lemon ஜூஸும் வந்துட்டு உங்களுக்கு புளிப்பு ரொம்ப கம்மியாக வேணும்னா இதை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இங்கே அதிகமாக புளிப்பு சாப்பிடுவோம். ஸோ சின்ன லெமன் காட்டி 2 லெமன் எடுத்திருக்கோம். இது 2 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, உப்பெல்லாம் கலந்துக்கிற மாதிரி. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற ரைஸ் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரைஸ் வந்துட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் ரைஸில் இன்றைக்கி ஆயில் எதுவுமே விடலை. ஏன்னா அந்த பேஸ்ட் ஆட் பண்ணதுனால நமக்கு வந்துட்டு ரைஸ் ட்ரை ஆகாது, அந்த பேஸ்ட்டே நல்லா மாய்ஸ்சர் கொடுக்கும். ஸோ ரெகுலராக Lemon Rice செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு டைம் அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வேலையும் டக்குன்னு முடிஞ்சிடும். லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகும்போது ட்ரை ஆகாமல் நல்லா வந்துட்டு ஒரு மாய்ஸ்சரோட சூப்பராகவே இருக்கும். Lemon Rice சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்துட்டு கோவக்காய் ஃப்ரை, கத்திரிக்காய் ஃப்ரை, இல்லை உருளைக்கிழங்கு ஃப்ரை எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணியாச்சு. இதே மாதிரி Lemon Rice செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்துட்டு மற்ற வீடியோஸையும் பாருங்கள்.
நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துலேயே இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர் ரிலேட்டட் குக்கிங் வீடியோஸ் அடிக்கடி வரும். Thank you so much.